லிபி ஃபர்ஸ்ட் நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. எஸ், இந்த வீடியோவில் ஓவராலாகவே டிஸ்கஸ் பண்ணலாம். இருந்தாலும் வந்து மகாநதிக்கு இம்பார்ட்டன்ட் இருக்கும். ஸோ பார்க்கும்போது நாற்பத்தஞ்சு நாற்பத்தி ஆறாவது வாரம் அர்பன் அண்ட் ரூரல் இதில் கம்பேர் பண்ணும்போதே பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு சீரியலோட டிஆர்பி, அதாவது கையிலே வந்து கொஞ்சம் அதிகமாக எடுத்திருக்காங்க, பத்து புள்ளி ஜீரோ ரெண்டுலேருந்து பத்து புள்ளி மூன்று மூன்று. ஆனால் ரொம்ப கவனிக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா, ராமாயணம் நம்மளுடைய மகாநதி உண்மையுமே ராமாயணத்தோட கம்பேர் பண்ண முடியாது, பட் பாயிண்ட்ஸை சொல்லலாம், ஓகேவா? எயிட் பாயிண்ட் டூ டூ போன வாரம் எடுத்திருந்தாங்க, இந்த வாரம் செவன் பாயிண்ட் நைன் ஃபோர் எடுத்திருக்காங்க. அவங்க குறைவாக எடுத்திருக்காங்க இல்லையா? இதனும் ஒரு காரணம். ஃபோர் பாயிண்ட் த்ரீ எயிட்லேருந்து ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் ஃபைவ் அப்படின்ட்டு அர்பன் அண்ட் ரூரலில் மகாநதி கொஞ்சம் அதிகமாக எடுத்திருக்காங்க உண்மையுமே போன வாரத்தை கம்பேர் பண்ணும்போது அப்படிங்கிறது. ஆனால் குறிப்பாக ஒரு பர்டிகுலர் எபிசோடு அவங்க லைஃப்பை ஸ்டார்ட் பண்ணாங்களே, அந்த எபிசோடெலாம் எல்லாமே ஹாட் ஸ்டார்லேயே மோஸ்ட்லி பார்த்துருப்போம். ஏன்னா அது டிவியில் பார்க்குறதுக்கு நிறைய பேர் ஃபேமிலியோடு பார்க்கணும் அப்படின்னு கொஞ்சம் சங்கடப்பட்டிருப்போம், அதில் ஒன்றும் தப்பு கிடையாது. ஆனால் இது இந்த விஷயம் தான் பேலன்ஸ்டாக அங்கே பார்த்திங்கன்னா அன்றைக்கெலாம் வந்து ஹாட் ஸ்டாரில் நம்பர் ஒன் பிளேஸில் இருந்தாங்க. அது மட்டும் கிடையாது, இப்பயுமே எப்போ பார்த்தீங்கனாலும் ஒரு சில டைம் வந்து லீட் பண்ணுவாங்க. மார்னிங் வந்து ஹாட் ஸ்டாரில் நம்பர் ஒன் பிளேஸில், அதுக்கப்புறம் வந்து மற்ற நேரங்களில் இப்போ இரவு பத்து மணிக்கு மேலே போய் பாருங்கள், ஹாட் ஸ்டாரில் லீட் பண்ணியிருப்பாங்க. நான் நேற்று ஒரு பதினோரு மணிக்கு பார்த்தேன், அப்பயும் லீடிங்கில் தான் இருந்தாங்க. அந்த மாதிரி ஹாட் ஸ்டாரில் பர்டிகுலர் டைமில் ஒவ்வொரு நாளுமே லீட் பண்ணிட்டு இருக்காங்க மகாநதி. ஒரு ஆறு முப்பது சீரியலுக்கு இது ஒரு மிகப்பெரிய அங்கீகாரம் அப்படிங்கிறது தான். கதையும் அந்த அளவுக்கு ஒரு சுவாரஸ்யத்தை ஏற்படுத்திருக்காங்க. இந்த வாரத்துக்கான இந்த ப்ரமோ இப்போ ரிவீல் பண்ணாங்க இல்லையா நேற்று, அந்த ப்ரமோ வந்து ட்ரெண்டிங் ஃபோரில் இருக்காங்க. ஆனால் அந்த ப்ரமோவை வந்து அவங்க ஃபஸ்ட்டே கொடுத்துருந்தா சூப்பராக இருந்திருக்கும். ஆனால் நான் தலைவரை பற்றி, அதாவது டேரக்டரை பற்றி பாராட்டி ஆகணும்னு ஒரு விஷயம் சொன்னேன்ல, அதை நான் பேசுகிற ஒரு வீடியோவில், ஓகேவா? ஸோ அந்த மாதிரி ஒரு நல்ல முன்னேற்றமும் மகாநதிக்கு இருக்குது. ஸோ அந்த அப்படி ஒரு ப்ரமோ கொடுத்தும் இந்த வாரம் மறுபடியும் செகண்ட் ப்ரமோ கொடுத்தும் ஆடியன்ஸ் வந்து ஒரு ஹாப்பி மோடில் இருக்காங்க. இந்த ஹாப்பி மோடை ஃபஸ்ட்டே கொடுத்துருக்கலாம்ல அப்படிங்கிற ஒரு விஷயமும் இருக்குது தான். ஸோ இருந்தாலும் இந்த வாரமும் ஒரு கணிசமான டிஆர்பி இருக்கும். ஏன்னா அதில் ஒரு புரிதல் இருக்குது அப்படிங்கிறனால டிஆர்பி இன்க்ரீஸ் ஆகுது அப்படின்ட்டு. ராமாயணம் சிமிலர் டைமில் அந்த பக்கம் பயங்கரமாக அந்த இலங்கையிலேருந்து வர்றது ரொம்ப முக்கியமான ட்ராக்குங்க, யாராக இருந்தாலும் பார்க்கணுங்கிற ஒரு கிளைமேக்ஸ் ட்ராக் மாதிரி சொல்லலாம். ஸோ அந்த ட்ராக்கோட ஒரு போட்டியில் இந்த ட்ராக் இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயம் தான். பட் கண்டிப்பாக ராமாயணத்தோட நான் எப்பயுமே வந்து போட்டி அப்படிங்கிற வார்த்தையை சொல்ல மாட்டேன். அந்த ட்ராக்கோட போயிட்டு இருக்கும்போது இது ஒரு சவாலாக இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லலாம். ஸோ மற்றபடி பார்த்தீங்கன்னா சிறகடிக்க ஆசை தான் என்னை பொறுத்தவரையிலும் என்ன சொன்னால் அவங்க தான் எல்லாத்தையும் பேலன்ஸ் பண்ணி ஆகணும். அவங்க நம்பர் ஒன்க்கு இன்னும் கொஞ்சம் முன்னேறணும், அவங்களோட ட்ராக் இன்னும் பே நல்லா கொண்டு வரணும். அவங்களே பாருங்கள், சிக்ஸ் பாயிண்ட் ஃபோர் ஃபைவ்லேருந்து சிக்ஸ் பாயிண்ட் த்ரீ செவன் குறைஞ்சிருக்காங்க. அது மட்டும் இல்லை, பாக்கியலட்சுமி கொஞ்சம் அப்படி இப்படின்னு கொண்டு வந்து ட்ராக்கில் கொஞ்சம் பாயிண்ட்ஸ் கொஞ்சம் கணிசமாக ஏறி இருக்காங்க. பாண்டியன் ஸ்டோர்ஸும் ஏறி இருக்காங்க. எல்லாருமே என்ன சொல்கிறது ஓரளவுக்கு மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. இருந்தாலும் ஃபஸ்ட்டு சீரியல் இன்னும் கொஞ்சம் அதிகமாக போகும்போது ஒரு கம்பேர் பண்ணுறப்போ ஒரு ப இவ்வளோ டிஸ்டன்ஸ் இருக்குல்ல அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஆனால் தொடர்ந்து சொல்கிறது என்னென்னா, பாக்கியலட்சுமி அந்த எயிட் தேர்ட்டி வந்து எயிட்டுக்கு பின்னாடி தானே இருக்குது. அதுவும் டீம் ரொம்ப நாளாக கவனிக்காமல் இருக்காங்களா அப்படிங்கிற மாதிரி ஒரு வருத்தம் இருக்குது. எனிவேஸ், இந்த இடத்துல மகாநதி சொல்கிறதுனா சிக்ஸ் தேர்ட்டி ஸ்லாட்டு ஹாட் ஸ்டாரில் இங்கே ப்ரமோவும் ட்ரெண்டிங்னு அப்படின்ட்டு எக்கச்சக்கமான பயங்கரமான ஒரு பிக்கப்பில் இருக்குது. கமெண்ட் செக்ஷன்லாம் எங்கே போட்டாலும் ஒன்றும் இல்லை. பிரவீன் பென்னட் சாருடைய யூடியூப் சேனலில் லக்ஷ்மி பிரியா வருவாங்க. நானுமே அவங்க இருக்காங்கன்னா போய் பார்த்தேன், இல்லைன்னா நான் கண்டிப்பாக பார்த்துருக்க மாட்டேன். அப்படிங்கும்போது அந்த சின்ன ஒரு பர்டிகுலராக அவங்க வர அந்த இதுக்காகவே அந்த வீடியோ பார்க்குறோம் இல்லையா? கமெண்ட் செக்ஷனை பாருங்கள், எல்பிக்காக தான் இருக்கும் வந்திருக்கோம், சுவாமி வரந்தால் பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அந்தளவுக்கு ஒரு ஆதிக்கத்தை லக்ஷ்மி பிரியாவும் சுவாமியும் ஏற்படுத்தியிருக்காங்க டிஆர்பியை தாண்டி ரசிகர்களோட மனதில். இருந்தாலும் டிஆர்பிலையும் சாதிச்சிருக்காங்க. இது ஒரு புரிதலுக்காக. உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டேடியம்.